பாகம் -3, பிக்ஷுவின் காதல். அத்தியாயம் - 1, அழியா மதில். வாதாபி சக்கரவர்த்தி புலிகேசியினுடைய படைகள் மகேந்திர பல்லவரோட காலத்துல காஞ்சி கோட்டையை முற்றுகையிட்டது. போன ரெண்டாம் பாகத்துல நம்ம இதை பார்த்தோம். உண்மையிலேயே இது தென்னாட்டின் சரித்திரத்துல மிகவும் பிரசித்தி பெற்ற சம்பவமா தான் திகழ்ந்தது. இன்னைக்கு வரைக்கும் நம்ம வரலாற்று பாடங்கள்ல அதை படிச்சுட்டும் இருக்கிறோம். கடலலை என திரண்டு வந்த இந்த வாதாபி வீரர்கள் காஞ்சி கோட்டையை உடைச்சாங்களா உடைக்கலையா? காஞ்சி கோட்டைக்கு வெளியே இருக்கக்கூடிய காஞ்சி மக்களை துன்புறுத்தினாங்களா, இல்ல அந்த காஞ்சி கோட்டையை கைப்பற்றி கொண்டார்களா? இதை தான் நம்ம இந்த அத்தியாயத்துல பார்க்க போறோம். லட்சக்கணக்கான வாதாபி வீரர்கள் காஞ்சி கோட்டையை சூழ்ந்து நிக்கிறாங்க. இவங்க வைஜெயந்தி பட்டணத்துல என்ன செஞ்சாங்களோ அதே மாதிரி மூர்க்கமா இந்த கோட்டையை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. நமக்கு தெரியும், காஞ்சி கோட்டையை சுத்தி மிகப்பெரிய அகழி இருக்கு. இப்ப இந்த அகழியை கடந்தா மட்டும்தான் வாதாபி வீரர்கள் காஞ்சி கோட்டையின் வாசலை அடைய முடியும். உடனே வாதாபி வீரர்கள் என்ன பண்றாங்க, அந்த அகழிக்கு உள்ள விழுந்து நீந்தி கரையை அடையிறதுக்காக முயற்சி பண்றாங்க. ஆனா மாமல்லர் என்னென்ன பண்ணி வச்சிருக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியும்ல. அந்த அகழிக்குள்ள ஏகப்பட்ட முதலைகள் கிடக்குது இல்லையா? அகழியில் குதித்த வீரர்களை முதலைகள் யமலோகத்துக்கு அனுப்ப ஆரம்பித்தன. இந்த விவரம் தெரியாம ஒரு சில யானைகளும் போர் வீரர்கள் மாதிரியே உள்ளே இறங்கிடுது. அந்த யானைகளுக்கும் அந்த போர் வீரர்களுக்கு என்ன நிலைமை ஏற்பட்டதோ அதே நிலைமை தான் ஏற்படுது. இதனால அந்த அகழியினுடைய நீரை பார்த்தீங்கன்னா தூய்மையாக இருந்த அந்த நீர் செந்நீராக மாற ஆரம்பிக்குது. இதையும் தாண்டி ஒரு சில வீரர்கள் என்ன பண்றாங்க, கரை ஏறுறாங்க. ஆனா அங்கேயும் மாமல்லர் ஒரு சூழ்ச்சியை பண்ணி வச்சிருக்கிறாரு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? பரஞ்சோதி வானமாதேவி கிட்ட சொல்லுவாரு இல்ல, மாமல்லர் என்னென்ன செஞ்சு வச்சிருக்கிறாருன்னு. என்னென்ன செஞ்சு வச்சிருக்கிறாரு? ஒருவேளை இந்த மாதிரி வீரர்கள் வெளியே வந்தா கூட அந்த மதில் சுவரை சுத்தி என்ன வச்சிருந்தாரு, கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு பொறிகளை பதிச்சு வச்சிருந்தாங்க இல்லையா? அதுல யானை மாட்டலாம், மனிதர்கள் மாட்டலாம், யார் வந்தாலும் அந்த பொறிகள்ல மாட்டிடுவாங்க. இந்த மாதிரி அகழிய கடந்து அந்த நிலத்துக்கு வரக்கூடிய போர் வீரர்கள் அத்தனை பேரும் என்ன செய்யறாங்க, அந்த பொறிகள்ல மாட்டிக்கிறாங்க. இதையும் தாண்டி பொறிகள்ல மாட்டாத ஒரு சில வீரர்கள் அந்த காஞ்சி கோட்டையின் மதில் சுவர் மேலே ஏற ஆரம்பிக்கிறாங்க. அந்த காஞ்சி கோட்டையின் மதில் சுவர்ல மறைவான இடங்கள்ல நிற்கக்கூடிய காஞ்சியின் வீரர்கள் இந்த வாதாபி வீரர்களின் மேல் அம்பு மழையை பொழிந்து அவர்களுக்கு மோட்சத்தை அளிக்கிறார்கள். முதல் முயற்சியில பெருந்தோல்வி வாதாபி படைகளுக்கு. முதல் முயற்சியில பெருந்தோல்வியை கண்ட இந்த வாதாபி சைனியத்துக்கு கோபம் அதிகமாகுது. அப்போ இவங்க என்ன முடிவெடுக்கிறாங்க, இந்த அகழியை தூர்த்து யானைகளை அதுக்கு மேல அனுப்பி கோட்டை வாசல் கதவை இடிக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. இந்த அகழியை தூர்க்கிறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம் இல்லையா? அதனால காஞ்சி மாநகரை சுற்றி இருக்கக்கூடிய பெரிய பெரிய மரங்களை எல்லாத்தையும் இந்த யானையை வச்சு பிடுங்கி அந்த அகழிக்கு உள்ள கொண்டு வந்து போடுறாங்க. இப்படி இவங்க அகழிக்குள்ள போட்டுட்டு இருக்கும் போது காஞ்சி வீரர்கள் சும்மா இருப்பாங்களா என்ன?
அவங்களும் இதை தடுக்கிறதுக்கு ஏத்த மாதிரி அந்த போர் வீரர்கள் மேலேயும் யானைகள் மேலேயும் மறுபடியும் அம்பு மழையை பொழிஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. வாதாபி வீரர்களின் மிகப்பெரிய முயற்சியின் பேரில் கோட்டை வாசல்களுக்கு எதிரே இருக்கக்கூடிய அந்த அகழிகளை நிரப்பி விடுறாங்க. அந்த அகழியின் வழியா யானைகளை அனுப்பி அந்த காஞ்சி கோட்டையின் கதவுகளை முட்ட செய்யறாங்க. இதனால காஞ்சி கோட்டையின் கதவுகள் உடைந்து தூள் தூளாகிறது. அப்படின்னு காஞ்சி கோட்டையை வாதாபி சைனியம் புடிச்சிருமா? இதுதானே உங்க கேள்வி. கண்டிப்பா இல்லைங்க. இந்த இடத்துலயும் மகேந்திர பல்லவர் தன்னோட யுக்தியை நிலைநாட்டுறாரு. இந்த யானைகளால் முட்டி தள்ளி உடைக்கப்பட்ட வெளிக்கதவுகளுக்கு பின்னால வேலின் முனைகள் பொருத்தப்பட்ட புதிய உட்கதவுகள் அமைச்சிருக்கிறாரு நம்ம மகேந்திர பல்லவர். இந்த யானைகள் எல்லாம் வெளிக்கதவை உடைச்ச வேகத்துல நேரா உள்கதவுல தான் போய் முட்டிட்டு நிக்கி. அப்போ முட்டிட்டு நிற்கக்கூடிய இடம் எதுவா இருக்கும்? அந்த வேலின் முனையா தானே இருக்கும். இந்த வேலின் முனைகள்ல வேகமா மோதிக்கிட்ட வாதாபி யானைகள் என்ன ஆகுது? பயங்கரமா பிளிரிக்கிட்டு திரும்பி தங்களுக்கு பின்னால நின்னுக்கிட்டு இருந்த காலாட்படை வீரர்களை எல்லாம் மிதிச்சு துவம்சம் செய்துட்டு ஓட ஆரம்பிக்குது. இத பாக்குற வாதாபி வீரர்களுக்கு வெறி அதிகமாகி பெரிய பெரிய மரக்கட்டைகளை வச்சு அந்த வேல்முனை பொருந்திய கதவையும் உடைச்சு தகர்க்கிறாங்க. கோச்சா போச்சா அப்படித்தான் நானும் நினைச்சேன். ஆனா அந்த கதவை உடைச்சு பார்த்தா அந்த கதவுக்கும் பின்னால கோட்டை வாசலை அடியோட அடைச்சி கருங்கல்லாலும் சுண்ணாம்பாலும் கட்டப்பட்ட நெடிதுயர்ந்த மதில் காணப்படுகின்றது. இத பார்த்த உடனே வாதாபி வீரர்கள் தலை சுத்தி கீழே விழுந்துடுறாங்க. இந்த மாதிரி ஏறக்குறைய ஒரு மாச காலமா கோட்டையை தாக்கி கைப்பற்றுறதுக்கு முயற்சி செஞ்சும் அந்த முயற்சி முழுவதும் தோல்வியிலேயே முடியுது. இதனால புலிகேசி ஒரு தீர்மானத்துக்கு வராரு. இந்த முற்றுகையை நீடிச்சு கோட்டையில இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் பட்டினி போட்டு பணிய செய்யணும் அப்படிங்கிற முடிவை எடுக்கிறாரு புலிகேசி. இதனால வாதாபி படைகள் என்ன செய்யுது? காஞ்சியை சுற்றிலும் நெடுந்தூரம் வரைக்கும் கூடாரம் அடிச்சு அங்கேயே தங்க ஆரம்பிச்சிட்டாங்க. முற்றுகையை ஆரம்பிச்சு 6 மாச காலம் ஆயாச்சு. கோட்டைக்கு உள்ள இருக்கிறவங்களுக்கு என்ன ஆபத்து நேரிடணும்னு வாதாபி சக்கரவர்த்தி புலிகேசி நினைச்சாரோ அந்த ஆபத்து வாதாபி படைகளுக்கே ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னா வேற என்ன, உணவு பஞ்சம்தான். லட்சக்கணக்கான வீரர்கள், ஆயிரக்கணக்கான போர் யானைகள், குதிரைகள், வண்டி இழுக்கக்கூடிய மாடுகள், இவங்க எல்லாருக்குமே ஒரே இடத்துல இருந்துட்டு இருந்தா எவ்வளவு காலத்துக்கு உணவு கிடைக்கும் சொல்லுங்க? வடபெண்ணைக்கரையிலிருந்து காஞ்சி வரைக்கும் உள்ள வழியில என்னென்ன உணவுப் பொருட்கள் கிடைக்குதோ அத்தனை உணவுப் பொருட்களையும் காஞ்சி கோட்டைக்கு உள்ள கொண்டு வர விட்டுதான் காஞ்சி கோட்டையவே அடைச்சாங்க. இந்த காரணத்தினாலதான் வாதாபி படைக்கு எந்த உணவுப் பொருளும் கிடைக்கல. இந்த 2-3 மாசத்துல காஞ்சியை சுத்தி இருந்த காடுகள், தோட்டங்கள் அனைத்தையும் வாதாபியின் யானைப்படைகள் அழிச்சு சாப்பிட்டுருச்சு. அதுக்கப்புறம் எங்க அங்க பசுமைங்கிறத கண்ணாலேயே பார்க்க முடியல. கார்த்திகை மார்கழியில தண்ணி நிறைஞ்ச அந்த ஏரி தை மாசில உடஞ்சி வெள்ளமா வெளியே போயிருச்சு. இப்போ சித்திரை மாசம் அந்த ஏரியில ஒரு சொட்டு தண்ணிய கூட பார்க்க முடியல. கோட்டையை சுத்தி இருந்த அகழி தண்ணியோ ரத்தமும் நிணமும் சேர்ந்து ஒரே நாத்தமா நார ஆரம்பிச்சது. இதனால வாதாபி சைனியத்துல இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான வீரர்களுக்கும் யானைகள், குதிரைகள், மாடுகள் யாருக்கும் அங்க தண்ணியே கிடைக்கல. அவங்க எல்லாருமே பாலாற்றுல அந்த கரையினுடைய பகுதியை தோண்டி ஊற்றெடுத்து தான் தண்ணி குடிக்க வேண்டியது இருந்துச்சு. இதனால பசி, தாகம், இந்த கொடுமை தாங்க முடியாம அந்த யானைகள் அப்பப்ப வெறி பிடிச்சி ஓட ஆரம்பிக்குது. அப்படி ஓடக்கூடிய யானைகளினுடைய கால்கள்ல அந்த போர் வீரர்கள் சிக்கி மாண்டு போறது அங்க வழக்கமா ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதனால புலிகேசி யுத்த மந்திர ஆலோசனை சபையை கூட்டுறாரு. அதே மாதிரி படைத்தலைவர்கள் 7-8 பேர் இருக்கிறாங்க. புலிகேசியின் முகத்திலேயோ கோபம் அப்படி கொப்பளிச்சுட்டு இருக்கு. படைத்தலைவர்களை பார்த்து புலிகேசி சொல்றாரு, இந்த மகேந்திரவர்மனோட அப்பா பேரு சிம்மவிஷ்ணு, மகன் பேரு நரசிம்மன். ஆனா இந்த மகேந்திரவர்மனோ நரி மாதிரி வேலை பார்க்கறான். வலையில் நரி புகுந்து கொள்றது மாதிரி இவன் கோட்டைக்கு உள்ளெல்லாம் புகுந்து உக்காந்துகிட்டு இருக்கான். நரி எப்ப வலையிலிருந்து வெளியே வரும்னு யாருக்காவது தெரியுமா? எத்தனை நாளைக்கு காத்துக்கிட்டு இருக்கிறது? உங்கள யாருக்காவது ஏதாவது யோசனை தோணுதா சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாரு. ஆனா படைத்தலைவர்கள்ல ஒருத்தர் கூட வாயை திறக்கல. யோசனை தேவையா இருக்கும்போது யாரும் வாயை திறந்து எந்த யோசனையும் சொல்லிடாதீங்க என்ன அப்படின்னு சொல்ற புலிகேசி சொல்றாரு, இந்த நேரத்துல பௌத்த துறவி மட்டும் இருந்திருந்தா அப்படின்னு சொல்லி ஒரு பெருமூச்சு விடுறாப்ல. வஜ்ரபாகு கிட்ட ஓலைய கொடுத்து அனுப்புனதுக்கு அப்புறம் பௌத்த துறவி கிட்ட இருந்து நம்மளுக்கு எந்த செய்தியும் வரலையே, பௌத்த துறவிக்கு என்ன ஆச்சுன்னு கண்டுபிடிக்க சொன்னனே, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி ஒற்றர் படை தலைவனை பார்த்து கேட்கிறாரு. அவன் குனிஞ்சுக்கிறான். அதுக்கப்புறம் புலிகேசி சேனாதிபதியை பார்த்து கேட்கிறாரு, சேனாதிபதி, இந்த முற்றுகையை தொடர்ந்து நடத்தணுமா வேண்டாமா? மகேந்திர பல்லவனை பணியை செய்ய இன்னும் எத்தனை காலம் பிடிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. உடனே சேனாதிபதி சொல்றாரு, அரசே, மதில் மேல காணக்கூடிய பல்லவ வீரர்கள் கொஞ்சம் கூட வாடல, நல்லா கொழுத்து போய் கொழு கொழுன்னு இருக்கிறாங்க. ஆனா நம்ம வீரர்களுக்கு இப்பவே நம்ம அரை வயிறு தான் சாப்பாடு கொடுக்குறோம், இன்னும் ஒரு மாசம் போனா அதுவும் நம்மால கொடுக்க முடியாது அப்படின்னு சேனாதிபதி உண்மை நிலவரம் எதுவோ அதை சொல்றாரு. இதை கேட்ட உடனே வாதாபி சக்கரவர்த்தி புலிகேசியின் முகத்துல அவ்வளவு கோபம் வருது. எப்ப பாரு இதே பஞ்சப்பாட்டே பாடிக்கிட்டே இருங்க, இப்ப அதுக்கான நிவர்த்தி என்ன, அதுக்குள்ள யோசனையை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு புலிகேசி சொல்றாப்ல. உடனே படைத்தலைவர்கள்ல ஒருத்தர் சொல்றாரு, பிரபு, காவேரி கரையில 6 மாசமா பாண்டிய மன்னன் காத்துட்டு இருக்காப்ல. சோழ நாட்டுல போன வருஷம் விளைஞ்ச தானியங்கள் ஏராளமா இருக்கும். ஜெயந்தவர்ம பாண்டியனுக்கு ஒரு ஓலை மட்டும் அனுப்புங்க, ஒருவேளை அவர் நம்மளுக்கு உணவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு.
இதை கேட்ட உடனே புலிகேசிக்கு சந்தோஷமா இருக்கு. எல்லாரையும் ஒரு தடவை பார்த்துட்டு சொல்றாரு, என்ன செய்யறதுன்னு நான் தீர்மானிச்சிட்டேன். இனிமே நான் இங்க இப்படி சும்மா உட்கார்ந்துருந்தனோ எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும். சேனாதிபதி, நீங்க இங்கேயே நம்ம சைனியத்தின் பெரும் பகுதியோட முற்றுகையை நடத்திக்கிட்டு இருங்க. நான் 1,00,000 வீரர்களோட பாண்டிய மன்னனை நேர்ல போய் பார்த்துட்டு வரேன். யானை படையும் என் கூட வரட்டும். வாதாபியிலிருந்து புறப்பட்ட பொழுது கொழு கொழுன்னு இருந்த நம்ம யானைகள் எல்லாம் இப்போ உணவில்லாம எப்படி மெலிஞ்சு போயிட்டு பாருங்க. காவேரி கரையில நம்ம யானைகளுக்கு நிறைய உணவு கிடைக்கும் இல்லையா அப்படின்னு சொல்றாப்ல. அந்த நேரத்துல ஒற்றர் படை தலைவன் சொல்றாப்ல, பிரபு, நீங்க இப்படி சின்ன படையோட போறது சரியா வருமா? பாண்டியனோட நோக்கம் எப்படி இருக்கும்னு தெரியலையே அப்படிங்கிறாரு. உடனே புலிகேசி அதுக்கு பதில் சொல்றாரு, பாண்டியனுடைய நோக்கம் என்னவானாலும் இருந்துட்டு போட்டோம், ஆனா அவனுக்கு நம்ம கூட சண்டை போடக்கூடிய அளவுக்கு துணிச்சல் கிடையாது. நான் அவனை போய் பார்த்துட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாப்புல. இந்த நேரத்துல புலிகேசி போய் பாண்டிய மன்னனை பார்த்தாருன்னா கண்டிப்பா பாண்டிய மன்னன் புலிகேசிக்கு உதவிதான் பண்ணுவாரு. ஏன்னா பாண்டிய மன்னனோட தங்கச்சிய மாமல்லர் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு இல்லையா? அப்போ எதிரிக்கு எதிரி நண்பர்கள் ஆயிருவாங்களே, அப்போ காஞ்சியை வீழ்த்திடுவாங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?